ஹலோ யுவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், ரஜினி 100% நகைச்சுவையாக நடித்து வெளிவந்த 2 சூப்பர் ஹிட் படங்கள் அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கமல் பல நகைச்சுவை படங்களில் சாதாரணமாக நடித்திருக்கிறார். ஆனால் ரஜினிக்கு நகைச்சுவை நடிப்பு வராது என்று ஆரம்ப கட்டத்தில் சொல்லப்பட்டது. ஆனால் தன்னாலும் நகைச்சுவையாக நடிக்க முடியும் என்பதை பல படங்களில் சில காட்சிகளில் ரஜினி நிரூபித்தார். ஆனால் முழுக்க முழுக்க முழு நீள நகைச்சுவை வேடத்தில் ரஜினி நடித்த முழு காமெடி படங்கள் 2 இருக்கின்றன. அந்த படங்களை பற்றி தான் இப்பொழுது பார்க்க போகிறோம். ரஜினி தன்னாலும் முழுக்க முழுக்க நகைச்சுவையாக நடித்து வெற்றி படங்களை கொடுக்க முடியும் என்று நிரூபித்துள்ளார். முதலில் 1981இல் வெளிவந்த படம் தில்லுமுள்ளு. மிக தைரியமாக ஆக்ஷன் ஹீரோவாக இருந்த ரஜினியை முதன் முதலில் நகைச்சுவை நடிகராக களமிறக்கினார் பாலச்சந்தர். ஆனால் ரஜினி ரொம்பவும் தயங்கினார். இந்த வேடம் எனக்கு பொருந்தாது என்று பாலச்சந்தரிடம் சொல்ல, பாலச்சந்தரோ தைரியமாக நடி, நான் பார்த்து கொள்கிறேன் என்று சொல்லி படத்தை ஆரம்பித்தார். அதுவும் இந்த படத்தில் மீசை இல்லாமல் நடித்திருப்பது ஒரு சாதனையாகவே கருதப்பட்டது. தில்லுமுள்ளு படத்தின் கதை முழுவதுமே காமெடி தான். படத்தின் ஆரம்பம் முதல் கிளைமேக்ஸ் காட்சி வரை ஒரே காமெடி தான். 100% முழுக்க முழுக்க காமெடி. ரஜினி மிக பிரமாதமாக நடித்திருப்பார். ரஜினியும் தேங்காய் சீனிவாசனும் சேர்ந்து இந்த படத்தில் காமெடியில் மிரட்டி இருப்பார்கள். படம் நன்றாகவே ஓடியது. அடுத்து 1989இல் வெளிவந்த படம் குரு சிஷ்யன். SP Muthuraman இயக்கத்தில் ரஜினி, பிரபு, கௌதமி, சீதா நடித்த படம். இந்த படமும் 100% முழுக்க முழுக்க காமெடி படமாகும். ரஜினியும் பிரபுவும் வினு சக்கரவர்த்தியும் அடிக்கும் லூட்டிகள் படத்துக்கு நல்ல பக்கபலமாக அமைந்தது. இந்த குரு சிஷ்யன் படத்தில் ரஜினி நல்ல நகைச்சுவை உணர்வுடன் நடித்திருப்பார். படமும் 100 நாட்களை தாண்டி சூப்பராக ஓடியது. இந்த 2 படங்களும் 100% முள்நீள காமெடி படங்களாகும். ரஜினி தனக்கும் காமெடியில் நன்றாக நடிக்க முடியும் என நிரூபித்த படங்களாகும் இந்த படங்கள். இதிலிருந்து மற்ற படங்களிலும் ரஜினி இடையிடையே நகைச்சுவை கலந்து பல படங்களில் நடிக்க ஆரம்பித்து விட்டார். சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கண்டனத்தை சந்திக்கிறேன். நன்றி.